அன்பான நேயர்களே, இன்று நாம் சுத்த சாதகத்தின் எழுபத்தி ஏழாவது பாடலை பார்க்க இருக்கின்றோம். வெந்துரு படமும் வருத்திடும் வித்தும் விளங்கிடும் கானலிற் சலமும் இந்திர தனுவும் கனலிருந்தகன்ற விவ்விடமதும் இங்கு முன்னிருந்த முன்னுறு கடமும் கடமதை எடுத்து முடித்த பின் திகிரியிற் சுற்றும் கந்துரு நகரும் போன்று முத்தர் வடிவிங் காட்சி மாத்திரமாய் நிகழும். ஆக இந்த பாடல் ஏற்கனவே நாம் பார்த்து வருகின்ற ஜீவன் முக்தரனுடைய அந்த பிரணவ தேகத்தினுடைய இயல்புகளை படிப்படியாக சொல்லி வருகின்ற வருகின்ற அந்த வரிசையிலே வருகிறது. இப்போது அவர் அந்த பிரணவ தேகத்தின் அல்லது ஜீவன் முக்தனுடைய காட்சி அவர்கள் நமக்கு காட்சி நமக்கு எப்படி அவர்கள் கொடுக்கின்றார், நமக்கு காட்சியாகின்றார்களோ அந்த பிரணவ தேகம் அதனுடைய இயல்பு எப்படி இருக்கும் என்றால், நாம் அன்றாடம் பார்க்கின்ற சில விஷயங்களை எடுத்துக்காட்டாக கூறி இது மாதிரி தான் இருக்கும் என்கின்ற வகையில் அமைந்துள்ளது. சரி, பாடலுக்குள் செல்வோம். வெந்துரு படமும், இங்கே வெந்து போன படம், உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு வத்திரமோ அல்லது ஒரு சாம்பல் நிறத்தில் இருக்கின்ற ஒரு வஸ்திரமோ அல்லது ஒரு காகிதமோ அது எரிந்து போனால், எரிந்து முடிந்த பின்பு அது ஏதோ இருப்பதை போலவே தோன்றும். கிட்டே அதை எடுத்தால் பயன்படுமா? அந்த சாம்பல் பயன்படாது. ஆனால் அந்த சாம்பல் என்று தெரியாத போது அது ஏதோ வஸ்திரம் போலவோ அல்லது காகிதம் போலவோ தோன்றும். அந்த மாதிரியோ. அதுக்கு அடுத்தது வறுத்திடும் வித்து. ஆக வறுக்க வறுத்து வறுக்கப்பட்ட வித்து பார்ப்பதற்கு முளைப்பது மாதிரி தோன்றும், ஆனால் அது முளைக்குமா என்றால் முளைக்காது. அதுக்கு அடுத்தது விலங்கிடும் காணலிற் சலமும். ஆக காணல் நீரானது குடிப்பதற்கு குடிக்க முடியும் என்பது மாதிரி தோன்றும், ஆனால் கிட்டே போனால் அப்படி ஒரு நீரே இருக்காது. அந்த உதாரணத்தையும் கூடி, அதுக்கடுத்து இந்திர இரண்டாவது வரியிலே இந்திர தனுவும். இந்திரத்தனு என்பது வானவில், வானவில் இருப்பது போன்று தோணும். அதை போய் கையில் எடுக்க முடியுமா அல்லது வானவில்லை போய் நாம் தொட தொட்டு அது ஏதாவது செய்ய முடியுமா என்றால் முடியாது. அதை போலும் கனலில் இருந்தகன்ற இடமதும். ஆக தீபமானது ஒரு அடி உயரத்திலே எரிந்து கொண்டிருக்கின்றதே, ஒரு தீபமோ ஒரு நெருப்போ, கனல் என்றது இங்கே நெருப்பு. அந்த நெருப்பை ஏதாவது தனியாக ஒரு இதுவிலே எரிகின்ற நெருப்பை ஒரு பாதி அளவு மட்டும் எடுத்து வைக்க முடியும். நெருப்பு என்று கீழே இருக்க திடப்பொருள் அல்ல, எரிகின்ற அந்த தணல். அந்த தணலை உதாரணத்துக்கு ஆறு அடி உயரத்திலே தணல் எரிகின்ற அந்த மூன்று அடி தணலை மட்டும் தனியாக எடுத்து ஏதாவது செய்ய முடியுமா என்றால் முடியாது. அதை போலவும் இங்கு முன்னிருந்த முந்துரு கடமும், ஆக மூன்றாவது அடி முதல் இரண்டாவது அடி கடைசியில் இங்கு முன்னிருந்த முந்துரு கடமும். கடமும் என்றால் இங்கே பாத்திரம். அந்த பாத்திரத்திலே இருக்க, அதாவது முன்னிருந்த, அதாவது இது என்று சொல் சொல்கிறது என்று சொன்னால், இந்த பெருங்காய பாத்திரத்தை டப்பா என்று சொல்வார்கள். பெருங்காய டப்பாவில் வாசனை இருக்கிறது, ஆனால் அதை எடுத்து சமைக்க முடியுமா? முடியாது. அதுக்கடுத்தது கடமது எடுத்து முடித்த பின் திகிரி சுற்றும் என்பது, கடம் என்பது இங்கே பாத்திரம். ஆனால் அந்த பாத்திரத்துக்கு ஏற்கனவே இருந்த கடம் வேறு, இந்த கடம் வேறு. இந்த கடம் என்பது பானையை குறிக்கிறது. இந்த திகிரியிற் சுற்றும் என்றால் அந்த சக்கரம், அதாவது பானை செய்வதற்கு பயன்படுத்துகின்ற அந்த சக்கரம் சுற்றி கொண்டே இருக்கிறது. பானையை எடுத்த பின்பும் அந்த சக்கரம் சிறிது நேரம் சுற்றுமே, அது ஏதாவது பயன் கொடுக்குமா அல்லது என்று கேட்டால் அதுவும் இல்லை. அதை போலும் கந் நாலாவது வரி கந்துரு நகரும் போன்று. கந்துரு நகரம் என்றால் கந்தர்வ நகரம் என்று சொல்லுவார்கள். அதை பற்றி விளக்கி கொண்டு இருக்கும்போது நம் கண் முன்னே தெரிவது மாதிரி ஒரு பெரிய நகரம், அதாவது ஒரு பெரிய நகரமே அப்படியே வானத்தில் காற்றிலே மிதந்து வருவது மாதிரி அந்த கந்தர்வ நகரம் என்று சொல்லுவார்கள். அந்த நகரம் அதுக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியுமா? முடியாது. அதுபோல் ஜீவன் போன்று முக்தர் வடிவும் காட்சி மாத்திரமாகவே நிகழும். ஆக இவை மேலே குறிப்பிட்ட எல்லோ எல்லாமே ஒரு காட்சி, காட்சி என்றால் பயன்படுத்துவது போலவும் இருப்பதும் போலவும் ஆகிய இவைகள் கிட்டே போய் அதை நாம் பரிசிக்க எடுக்க பயன்படுத்த எல்லாம் முடியாது. காட்சி மாத்திரமாகவே அவைகள் எல்லாம் நமக்கு எப்படி அனுபவத்தை தருகிறதோ அது மாதிரி தான் ஜீவன் முக்தர்களுடைய காட்சியும் காண்பதுதான் தெரியும். அவரை போய் நாம் பரிசிக்க முடியாது, அவருடைய தேகம் அவருடைய தேகத்தை நாம் தொட முடியாது என்கின்ற நாம் அந்த ஜீவன் முக்தர்களை போய் அணுகும்போது ஏற்படுகின்ற அந்த தன்மையெல்லாம் விளக்கி கூறுகிறார். மீண்டும் அடுத்து ஒரு பாடலில் பார்ப்போம். நன்றி, வணக்கம். மீண்டும் கூறுகிறேன், இந்த ஜீவன்முக்தருடைய இயல்பு எல்லாம் வள்ளல் பெருமான் இம்மை இன்ப வாழ்வு, மறுமை இன்ப வாழ்வு, பேரின்ப வாழ்வு என்று வரிசைப்படுத்துவதிலே பேரின்ப பெருவாழ்வை அடைந்தவர்களுடைய இயல்பை வரிசையாக விவரிக்கின்ற அந்த பகுதியிலே, அதாவது அந்த சுத்த தேகத்தை அடைந்தவர்கள் என்று வள்ளல் பெருமான் கூறுகிறார். அந்த சுத்த பிரணவ ஞான தேகத்தை அடைந்தவர்களுடைய உடம்பு பரிசிக்கப்படாது என்கின்ற குறிப்பும் அங்கே இருக்கிறது. அதை போன்றுதான் இங்கும் வெறும் காட்சி மாத்திரமாகவே இருக்கும், பரிசிக்கப்படாததாக இருக்கின்றது ஜீவன் முக்தருடைய தேகம் என்கின்ற கருத்து இங்கே வருகிறது. ஆக இரண்டுக்குமான ஒற்றுமையை ஒன்று கவனிக்க வேண்டும். நன்றி, வணக்கம்.